பனங்க அருகி.
பனம் பழம்
ஓகே ரதியம்மா, இதை வச்சு என்ன செய்யறேன்? இதெல்லாம் இருக்கிறா ட்விஸ்ட் உண்டு. என்னென்னு பார்த்தா பனங்கா பணியாரமா. பனம்பழத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா சுட்டு வச்சுக்க என்ன ரதியம்மா?
கஷ்டம்டாமா.
அது நாங்கள் சுட்டு நாங்கள் நெருப்புல.
ம் பனம் பழம் மக்கள் இங்க இருங்க பார்த்தீங்களா, சுவையான பழம்.
உண்மையிலே நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா மிஸ் பண்ணுவீங்க.
தேவையான பனம் பழம் காய்ச்சி வச்சிருக்கோம் பாருங்க.
வாவ்.
மா இது கூழாக மாட்டா, இன்னும் இருக்கு மாவு எடுத்து போடலாமான்.
ஆ ஓகே.
அழகு தேவையான நாங்கள் தேங்காய் எடுக்க போகிறோம்.
ஆ
தேங்காய் போட்டால் தான் இது வேற லெவல்.
தேங்காய் பூ. ஓகே.
இனிப்பு தானே மான் அது.
ஓ
நல்லா பனையணும் ரதியம்மா, எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்தால் தான்.
ம் தண்ணி விடுறதானே மான்.
ஓ என்னடா பனங்காய் பழத்தில் வந்து அந்த தனித்தன்மை இருக்குதானே கூலா, அது கணக்காக இருக்கும்.
ம்
பார்த்தீங்களா,
ம் உதவி
ஆ நல்லா உதிரி அதிலா
நல்ல உதவி இருக்கு மாதிரி.
ரைட் ஆகிட்டுன்னு
இருக்க மாதிரி
சனு மக்களே முகத்தில் கரிய பிச்சிக்கான் என்னென்று பார்க்க இல்லைண்ணா அவருக்கா.
பார்க்கணும்.
அதிகமா முகத்தில் கரிய பிக்கா,
இங்கே பாருங்க ரதியம்மா எப்படிக்காண்டு.
உண்மையாக கரிய பிக்காடா.
நான் நல்ல நித்திர தாரு நான் அடவு மூடி விட்டு இடப்பட்ட ஹரியில் ஆப்பி வச்சிருக்கேன் போக முடியல.
பனங்கா பணியாரம் ரெடி ஆயிட்டே.
அப்போ
அதிகமா பிளேன் முடுங்க ஆகும்.
ம் பிளேன் ஒன்று போட போகணும், ஏரோப்ளேன்.
ஓகே பப்படம் போட்டு வரீங்க, தட்டையா போடணும்.
பப்படம்.
அனைவருக்கும் வணக்கம், நான் மிது.
நான் ரதி.
நான் சனு.
ஓகே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே நிற்கிறோன்னு சொன்னால் இலங்கையிலே மட்டக்களப்பு மாவட்டம் எங்களோட ரதியம்மாட வீட்டு மாவட்டத்துக்குள்ள தான் காய்க்க என்ன சொன்னோம்.
ஆமாம். ஓ
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வாய்ஸ் ஆஃப் அனுஷான் பிளாக்ஸில் வந்து நாங்கள் வழமையாக ஒரு ஒரு வீடியோ தந்து கொண்டிருப்போம். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காணொலி அறிக்கை போகுது. என்ன அதிகமாக நாங்கள் நேரத்தில் வீடியோவில் கதைச்சிருப்போம்.
ஆமாம்.
நாங்கள் உங்களுக்கு எதுவாயினும் செஞ்சு காட்டுவோம். என்ன சொன்னோம்.
ம்
அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி எங்களோட ரதியம்மா கோல் எடுத்தாங்க. தம்பி இன்றைக்கு ஒரு நீங்களே நினைச்சு பார்க்குற ஒரு சாப்பாடு செய்ய போகிறேன்னாண்டு என்ன ரதியம்மாண்டு கேட்டால் நீங்கள் வாங்க நேரில் நாங்கள் சொல்கிறோம்னு சொல்லி ஓகே அப்படின்னு சொல்லி கொண்டு ஆவலை ஓடி வந்து பார்த்தா முன்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பனங்க அருகி.
ம் பனம் பழம்.
ஓகே ரதியம்மா, இதை வச்சு என்ன செய்யறேன்? இதெல்லாம் இருக்கிறா ட்விஸ்ட் உண்டு. என்னென்னு பார்த்தா பனங்கா பணியாரமாம். ஓகே, நாங்களும் சாப்பிட்டு கனகாலமாச்சு. ரதியம்மா திடீரெண்டு இப்படி ஒரு ஐடியா வர காரணம்
இது மகன் எந்த நேரம் இந்த பனங்காய் இது பழுத்து கொண்டு விழாது.
விழாது
இது ஒரு ஒரு சீசனுக்கு தான் இந்த பழம் பழுத்து கொண்டு விழும். அப்போ நான் பார்த்தபடியே சூப்பராக மணக்கு ஓடி போய் மாடு உழுத்தாடுறோம். இது நான் பழுதாமத்தில் எடுத்து அந்த பழம்.
பழுகாமத்துல இருந்தா அடக்கடவுள்.
ஓ எங்களோட மாமா எனக்கு ஒரு ரெண்டு தென்னம்புள்ள, என்னையும் விட மேலதிகமான தென்னம்புள்ளையும் ரெண்டு, இதில் ஒரு மூன்று பழம் கட்டிட்டு வந்தார்.
ஆ
ஓ
ரதியம்மா, நேற்று உங்களை ஒரு பனங்காடை ஊருக்கு கண்டமாய் கிடந்தீங்க நான்.
அந்த பழம் சரியில்லை, எரிஞ்சு போட்டேன். அது வேறு அந்த கடை எறிஞ்சு போட்டேன்.
ஆ ஓகே ஓகே, பாருங்க எங்களோட ஊர்லேயும் பனங்காரிக்கு பனைமரம் இருக்கு.
ஆமாம்,
ஆனால் ரதியமாக வந்து பழுகாமத்துலேருந்து ஆர்டர் பண்ணி எடுத்துக்காங்க எங்களுக்காக.
எங்களோட மாமாட்ட சொல்லி கொண்டு வந்தவர்.
ஓகே, அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீடியோ பார்க்குற மக்கள் நாங்கள் சாப்பிட்டா நீங்கள் சாப்பிட்ட மாதிரி, அதனால உங்களுக்கு ஒரு அதாவது இந்த பனங்காய் பணியாரம்னா செய்கிற அப்படின்னு தெரியாது உங்களுக்கெல்லாம், என்ன தெரியுமா?
ஆமாம், இது நல்ல பழம்தான். ஆ
அதனால் வந்து நாங்கள் செஞ்சு காட்ட போகிறோம், உண்மையிலேயே அழகாக செஞ்சு காட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பனங்காய் பானி வந்து நேற்றே ரதியமாக புழிஞ்சிட்டாங்க.
ஓ, நேற்று பின்னேரம்.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் நாங்கள் இப்போ காட்டுறோம் என்ன பனங்காய் பணியாரம் அப்படின்னு சொல்லி.
ம், தேவையான பொருட்கள் என்னம்மா?
ஓகே,
நாங்கள் எப்படி பணம் இரண்டு நாங்கள் இந்த பனங்காய் வந்து புழிஞ்சு காட்ட போகிறோம்.
ஓ
என்ன
ஆமாம்,
புழிஞ்சு காட்டுவோம். இங்கே பாருங்க சோனு.
இந்த அழகு தேவையான பனம்பழம் காய்ச்சி வச்சிருக்கோம் பாருங்க.
இது நாங்கள்
வாவ்
நாங்கள் அழகாக வந்து புழிஞ்சு வழியாக பிரிச்சுக்க வச்சுக்கோம். நல்லா கூலிங் அடிக்கும்.
காய்ச்சி வச்சிருக்கோம்.
மக்களே பார்த்தீங்களா, இது வந்து நம்ம புழிஞ்சு மக்களே காய்ச்சணும், இது
ம்
ஆமாம், காய்ச்சி வச்சிருக்கோம்.
காய்ச்சணும், அப்போ தான் வடிவாக இருக்கும்.
இது அழகு தேவையான தேங்காய் எடுத்து வச்சுக்கோம் ஒரு பாதி.
தேங்காய்,
ஓகே
இது நூறு கிராம் சீனி எடுத்து வச்சிருக்கு.
சீனி
ஓகே,
இது நூறு கிராம் குறைமாண்டு சாணி சொல்கிறான். இது நான் சொல்கிறேன் சரி.
குறையதான் இருக்கிறதுமா?
ஆமாம், ஆ
கொஞ்சம் குறைய தான் இருக்கு.
இல்லை இல்லை, கணக்காக தான் கணக்காக தான்.
கொஞ்சம் கணக்காக வருமா?
ஓகே, இனிப்பு என்ன?
ஏனண்டா பணம் பழம் சரியான இனிப்புமா.
பனம்பழம் இனிப்பு நம்ம குறைஞ்சி தான் போடணும்.
ம்,
அப்படி
ஓகே,
அளவுக்கு தேவையான நூற்றி ஐம்பது கிராம் மாவு எடுத்திருக்கோம் நாங்கள்.
மாவு
கோதுமை நல்லம்மா இது
கோதுமைமா
நல்ல மானே
ரெண்டு சா இனத்தில் இது முதலாவதுமா.
நல்ல மாண்டு இருக்குதா?
ஓ, நல்ல மாவு இருக்கு.
நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தெரியும் எனக்கு. நல்ல மாவு தெரியும்.
ரெண்டு மாவுல ஒன் நம்பரும் இருக்கு, ரெண்டாம் நம்பரும் இருக்கு.
இருக்கேனே, ரெண்டாம் நம்பர் இருக்கு.
நல்ல மாவு நல்ல மாதிரி இருக்காவா?
இது ஒன் நம்பர். ம், இந்த பனம்பழத்தை மக்களை கூட காட்டுவோம்.
ஓகே, உடச்சி காட்டுங்க. பனம்பழத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சுட்டு வச்சுக்க என்னங்கிறதே மாதிரி நாங்கள் சுட்டு நாங்கள் நெருப்பில்.
கஷ்டம்டாமா. ம்,
நான் அந்த மாதிரி மணக்கு பனம்பழம் தான் நல்ல மனம் உண்டாது.
ஐயையோ வேற லெவல்.
ஓ வேறு லெவலில் நமக்கு.
பனம்பழம் உடைக்கக்குள்ள சிப்பு போட்டு அரிக்கிறல சின்ன, அது நல்லா அரிக்கிறவன்.
ம்
ம்,
ஓகே, இதான் மக்களே பணம் பழம்.
பனம் பழம் மக்கள் இங்கே இருங்க
உண்மையிலே
நான் பாருங்க
பார்த்தீங்களா, சுவையான பழம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா மிஸ் பண்ணுவீங்க.
இப்போ நாங்கள் இது இப்போ எங்களுக்கு தேவையில்லை நம்மான்.
ஆ
இப்போ அழகு தேவையா நாங்கள் எடுத்தது, நாங்கள் புளிஞ்சு எங்களுக்கு தேவையா தயிர் போட்டு சாப்பிடுவோம் நாங்கள்.
தயிர் வடி சாப்பிடும்.
ஆமாம்
உண்மையிலே இந்த பனங்காய் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்ன மக்களே, இதை வந்து நம்ம தனியாக வந்து காலையில் ஒழும்பி சாப்பிடலாம்.
ஆமாம்,
அதாவது தேங்காய் பால்லாம் புழிஞ்சு விட்டு கொஞ்சம் விட்டு சாப்பிடோம்னா வேறு லெவலாக இருக்கும்.
புளிஞ்சு விட்டு வேறு
மறுது பனங்காய் பெனாட்டு போடலாம்.
ம், பனாட்டு போடுவோம்.
அப்படியே பனை மரத்தில் நிறைய செய்யலாம். எனக்கு தெரியல என்னென்ன மாதிரி சொல்லி என்ன தெரியும்.
எனக்கு தெரிஞ்சது அம்மா பனாட்டு போட்டுமான்னு இப்போ ஒரு அஞ்சு நாளைக்குள்ளே பாயில் போட்டு எனக்கும் ஒரு துண்டு தந்து சாப்பிட சொல்லி இது என்னது கண்டு கேட்ட அம்மா எனக்கு அனுப்பி ஆண்டி சொல்லி போட்டிருந்தாவோ.
ம் ஆ நல்லா இருந்தா. ஆ ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் எங்களோட அண்ணன் அத்தனாக்கெல்லாம் வெளிநாட்டில் இருக்காங்கண்ணே, அவங்கெல்லாம் வந்து வார டைமில் எல்லாம் கிடைக்காதுனே.
ஆமாம் ஆமாம்.
அதனால் அங்கே நிற்கிறாங்க, நாங்கள் இங்கேருந்து செஞ்சு அனுப்புறாங்க அந்த சீசன் டைமில் வந்து. உண்மையில இதே மாதிரி நீங்களும் நிறைய பேர் மிஸ் பண்ணுவீங்கண்ணே இதெல்லாம், இப்படியான சாப்பாடு எல்லாம்
ஆனால் பனம்பழம் புளிக்கிறேன்ட கஷ்டம்.
சரியான கஷ்டம்,
இப்படி இப்படி பிடிச்சி வலிக்கணும் கரண்டியால். மரம் போட்டு அரு எட்டுக்குள்ள அதை வடிய வைக்கணும்.
படிக்க வைக்கணும்.
வடிஞ்சாத எடுத்த ஒரு இது எடுக்கலாமா தும்பு வடிய வச்சு.
எனக்கு இந்த பனம்பழத்தை பார்த்தா என்ன ஞாபகம் வரும்னு சொன்னாடா, இந்த பனம்பழம் புடிஞ்சு விட அம்மாக்கள் போடுவாங்கண்ணே, அதில் வந்து நாங்கள் சின்ன பக்கத்துலேருந்து முடி பின்னுரு
ஓ
முடிவென்றோ ரொம்ப
தும்ப வந்து பின்னி பின்னி முடி மேகட்டுது அதிகமாக.
ஆமாம்
அதெல்லாம் ஆ
அது அரியட்டில் அடிச்சோன்னேடா வாடி அந்த பானி ஒன்றும் இல்லாமல் சும்மா மட்டும் வரும் வடிவா.
ரொம்ப மாட்டேங்கும். மற்றது நாங்கள் என்ன சுட்ட பிறகு இதை எடுத்து நாங்கள் சாப்பிடுவோம். அதெல்லாம் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம். ம்
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ரதிய மாண்டை உங்களுக்கு பனங்காய் பணியம் செஞ்சு தரப்போகிறாங்க. உண்மையிலேயே அதை எப்படி கண்டு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம்.
ரதியமாக ஸ்டாப் பண்ணுவோம்.
பனை வேணுமா?
ஓகே, நான் அன்னைக்கு இது வந்து நிறைய இருக்கு ரதியமா.
கூட ரதியம்மா
ஓ, இது அப்பச்சோடாம்மா.
ஓகே, இது என்னது ரதியமா வர்றேன்
இது அப்பச்சோடா, அது பொங்குறதுக்கு.
அப்பச்சோ பொங்குறதுக்கு
பொங்குறதுக்கு?
இது எங்கட இல்லை அப்பச்சோடா மக்கள், இது எங்கட அம்மா இந்த அப்பம் போடுறவ அவட இது இதை தின்னோட கொண்டு போய் சொல்லித்தாவ எனக்கு.
ஆ ஆ ஓகே.
முதல் பாலப்பம் போட்டதுனே
ஆமாம்.
ஆ அதாவது சனு வந்து இப்போ உடனே இது வந்து ரெடி ஆகாது.
சரி பனை.
இப்போ அளவுக்கு தேவையான மாவை கொட்ட போகிறோம்மா.
ஓகே.
மா இது கூழாக மாட்டா, இன்னும் இருக்கு மாவு எடுத்து போடலாமான்.
ஆ ஓகே. எல்லாத்தையும் மட்டும் கையால் மிக்ஸ் பண்ணணும்.
ம்
அப்போ தான் வந்து சரியான மாதிரி மிக்ஸ் ஆகும்.
ஆமாம்.
சொல்லுவாங்க இந்த கை பக்குவம் தான் நல்ல டேஸ்டாக இருக்குமா.
ம் இப்போ அளவு தேவையான நாங்கள் தேங்காய் எடுக்க போகிறோம்.
அதான் அதான்.
தேங்காய் போட்டால் தான் இது வேறு லெவல்.
தேங்காய் பூ. ஓகே.
அளவுக்கு தேவையான சீனியை நாங்கள்
நூறு கிராம் சீனி.
சீனி.
குறைவாக எடுத்திருக்கோம். இனிப்பு தானே மானது.
ஓ, இந்த வருஷம் எங்கட ரதியம்மாட கையால் சாப்பிட போகிறோம் பனங்காய் பணியாரம்.
ஆமாம்,
இது எப்படி பார்க்கலடா அந்த ஃபுட்டுக்கு மேலே நம்ம சீனி ஓட்டி சாப்பிடுவோம், அந்த ஃபீலிங் வேறு.
ஆ அதுதான்
இது அதிகமாக
அப்படித்தான் இருக்கு. இப்போ பாருங்களேன், கல் வருது.
இப்போ நிறைய பேர்லாம் சேரலடா இப்போ.
இது நம்ம தண்ணி விடக்கூடாமான்.
ஓ
இன்னொரு மிஸ் பண்ணிட்டேன் என்னடா, அந்த உப்பு நாங்கள் வச்சுதம்மான் வருதாம்மா.
எடுத்துறியா? ஓகே, நம்ம எப்படி எடுத்துறோம்னா
ஆமாம்.
ஓகே, நல்லா பனையணும் ரதியம்மா, எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்தால் தான்.
ம் தண்ணி விடுற இல்லானேம்மான்.
ஆ என்னடா பனங்காய் பலகாரத்தில் வந்து அந்த தனித்தன்மை இருக்குதானே கூலா, அது கணக்காக இருக்கும்.
ம் பத்திலா.
முந்தி நாங்கள் ஒரு ரூபாய்க்கு வாங்குற ரதியம்மா பனங்காய் போல சின்ன சின்ன உருண்டையா சுட்டு சுட்டு விற்பாங்க.
ஆ ஆ ம்
ஒரு ரூபா முந்தி சின்ன சின்ன உருண்டை
சின்ன சின்ன ரெண்டாயிரம்.
ஒரு ரூபா குதி மயக்கும்.
ம்
ஆனால் சின்ன சாப்பிட்றான் டேஸ்ட்டு தியக்காது.
ஆமாம்.
பெருசு பெருசு சாப்பிட மாட்டா தியக்கும். நம்ம ஒன்றே சாப்பிட மாட்டோம்.
தேக்கு.
சின்னனை சாப்பிட மாட்டா நம்ம எத்தனையும் சாப்பிடலாம்.
ம்
நல்லா முறி கணக்குக்கு வரும்.
இந்த மா கூட கூடாமா பனங்காய் பானி கூடினாலும் மா கூட கூடாது, இதாக இருக்காது,
ம் ம் மா கூட கூடாது, அதாவது குப்பமாக போயிடும்.
ருசியாக இருக்காது.
குப்பமாக போலேயமாகி போயிடுனே.
ஆமாம்
பனங்காய் வலைக்கு பனங்காய் தான் கூட வேணும்.
ஆமாம்.
என்ன சொன்னோம் இப்போ இந்த பனங்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் ஏரியாவிலாம் நிறைய காய்க்கும்.
ம்
ம்
ஆனால் இதை வந்து எங்கட ஊராக்களும் பயன்படுத்துகிற மாதிரி நான் காணல காணல நான்.
பயன்படுத்துகிறல்ல.
ம்
அது இல்லாத இடத்துல இருந்தால் இதுக்கு ஒரு மதிப்பு இருக்கும்.
மதிப்பிடிக்கும்.
எங்களோட அம்மா என்ன செய்வாண்டா, படியா புழுங்கி படியா தயிரையும் போட்டுடுவாங்க.
ம் எங்
உர உரைப்பா ஒரு அஞ்சு ஒத்த தயிர் உர உர வச்சு இரவையில் நாங்கள் சாப்பிட்றோம் காலையில் இரவையில எல்லாம்.
எங்கடம்மா வந்தான் இந்த சீசன் டைமில் வந்து எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. ம்
இதுக்கு தேங்காயம் போட்டு சாப்பிடலாம். கணக்கா பண்ணிக்கு அளவு தேவையான உப்பு விடுவோம்மா, விடுங்க.
பனாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கர விலை. ஓகே, காணுமா ரதியம்மா?
காணாது. ம் காணும்.
கூடுங்க ரதியம்மா, தண்ணி மாய்க்கு
கணக்காக இருக்குமா தெரியும்.
தெரியுது.
ம்
மா காணுமா ரதியம்மா?
மா காணாட்டி போடுறானேம்மா.
ம்.
இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ தான் கொஞ்சம் மூடி வைக்கணும்.
ஆமாம்.
ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பொங்கிடுவார் ரப்ப சூடெல்லாம் போட்டோன்னே.
ஓ
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சுடலாமே ரதியம்மா?
ஆமாம்.
அப்போ ரதியம்மா
இது வேறு லெவல்
ம்
நீங்கள் அப்படியே எல்லாத்தையும் போட்டு
ஓமா
அப்போ சுட ரதியம்மா.
மூடி வைங்க.
கணக்கு. ஓமா கொஞ்சம் போடுங்க. அதுதானே பொங்குறது.
மூடி வைங்க.
ம்
நானும் இதுவும் எடுத்த பாயப்படுத்த ஒரு நித்திரண்டு உண்டு ஒழும்பி தேவியை தொடரும்.
சரி நிதிரோட கூட இருக்கணும். ம்
சுடக்கூடா அப்போ சுடாமல் இந்த இது என்ன பணங்க பண்ணி காடு வரதியம்மா?
பாப்போம்.
ஓகே ஆ
ம் காணும்.
கொஞ்சம் தானே ஒரு
கொஞ்சம் தான் போடுறோம்.
அது கொஞ்சம் தாம்மா பொங்குறது.
ரெடி கடுமையாக ஓதிடும்.
அப்பச்சோடா விட்டா கொஞ்சம் சொத்தா இருக்கிறோம் நம்ம.
சாஃப்டாக இருக்கும்.
ஓ சிலாக்கள் தோசைக்கும் போடுவாங்க அப்பச்சோடா.
ஓ
கூடுதல் அப்பச்சோட பயன்படுத்துகிறேன் இப்போ எல்லா கடவுளையும்.
ஓ தோசை இட்லிக்கெல்லாம். ஏ
எப்படி ரதியம்மா? பாலும் பழமும் கைகளிலேந்தி பவளவாயும்.
அப்படிதான் இருக்கு. பாலும் பழம் மாதிரி. மாவெல்லாம் போடுங்க மாமா.
போடியா கொஞ்சம் மாவு நல்லா இருக்குமா?
ம் ம்
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வந்து பனங்காய் பானி கூடினாலே கொஞ்சம் மாவு உடப்புறோம்.
கொஞ்சம் கூட ஆயிக்கும் மக்கா. ம்
சரிங்க, நான் எடுத்து வரேன் போய்.
ஓகே
மேல் திஞ்சு வாழைக்கு இருக்குமா மேசையில்?
கொஞ்சம் வலிக்கு இருக்கா வீட்டுக்குள்ளையா?
ஓ
வெளியிலையா வீட்டுக்குள்ளையா?
கணக்கா ரதியம்மா?
சில்வர் வாழை அங்கே வீட்டுக்குள்ளே மேசையில் இருக்கு.
பார்க்குறதுக்கு ஒரு அழகா இருக்கு ரதியம்மா.
ம் அழகா இருக்கு. இனிப்பு கூட இருக்கு.
தெப்பரிக்கணும் தெரியுமா ரதியம்மா?
ம்
திருவோஷா மாவே நல்லா கூலாக பனஞ்ச மண்டா எப்படி இருக்கும்?
ஓ ஓமா அப்படி இருக்கும்.
அப்படி இருக்கு. இங்கே பாருங்க, அப்படிதான் இருக்கு திருவோஷாமா கூலாக பனஞ்ச.
ம் பனங்காய் ஒரு வித்தியாசம் தானேம்மா.
ம்
இன்னொன்று பஸ்ஸில் ஏறக்குள்ளமான், பஸ்ஸில் ஏறக்குள்ள ஈக்கில் இருக்கலாமான்.
ஆ ஓ
ஈக்கில் போகிறது நூறு பத்து ரூபா உண்டு பத்து ரூபா உண்டு நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம் ஞாபகம் இருக்கு.
ஆ பனாட்டு. ஓ லோலிபப் மாதிரி சாப்பிட்றான்.
ம் ஓ சூப்பராக இருக்குமா அது. ஆனால் மாவு கொஞ்சம் தான் போடணும், கூட போடக்கூடாது.
ம் உண்மையிலே பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகா இருக்கு ரதியம்மா.
இதே சுவையாக இருக்குமா.
நம்ம அழகா வந்து கொஞ்ச நேரம் மூடி வச்சோம்னு சொன்னால்
அழகாய் வந்து இப்படி விட்டா சரி. அழகாய் வந்து இப்படி விட்டா சரி. ஒரு ஆள் போடணும், ஒரு ஆள் இறக்கணும்.
இறக்கணும்.
ஐயையோ.
என்ன ரதியம்மா?
சரியா ஓகே.
என்ன அப்படி தூக்கி தான் வாக்கில?
வாலி எடுத்துக்க பரவாயில்ல.
ம்
என்னடா திருப்பி திருப்பி போக தேவையில்லையே, நம்ம
அதுதான்
ஆமாம் ஆமாம்.
அளவுக்கு போட்ட மாட்டா சரி தானே ரதியம்மா?
அதான் நான் எடுத்து போகிறேன்னா எது அதிகமாக அது இதா இந்த மாவா?
இதுக்கு கொட்டுமா, இதுக்கு கொட்டுமா. ம் ம்
ஓகே. என்னடா மக்களே, நாம் வந்து ஒரே டைம் தூக்கி வந்தேன், திருப்பி திருப்பி போகலாம் கிடக்கு.
அதுக்குள்ளே சாமான் தேங்காய் வறுத்ததெல்லாம் இருக்கு.
ஆ நிறைய இருக்கு என்ன?
ஆ அது என்னண்டா நான் திருவாசாவுக்கு மிக்ஸ் பண்ணி போட்டு விட்றேன்.
ஆ
விடுறதானே இருக்குதா திருவசா?
திருவாசா இப்போ முடிஞ்சு. நாங்கள் மா இது தேங்காய் வறுக்கிறோம்மா, பச்சையாக போடுறோம் இல்லை.
ரோசாவுக்கு வந்து தேங்காய் பூலாம் மட்டும் வரத வேற லெவலில் இருக்கு.
வரது தான் சாப்பிட்றான் நல்லா.
ஆமாம்.
சில பேருக்கு அந்த பனஞ்சி சாப்பிட்றது விருப்பம், சில பேருக்கு திருவசாவுக்கு தேங்காய் பூ சீனி எல்லாம் போட்டு வறுத்து சாப்பிட்றது.
ஓ கேட்போம்,
ஆமாம்.
ஆனால் வெளிநாட்டுக்கு அனுப்புற எல்லாம் வறுத்து தான் அனுப்புவாங்க.
ம்.
அடுத்து அனுப்புவாங்க.
ஏன்னா தேங்காய் பூ தானே.
அளவு தேவையான மா போடுவோம்.
ஓகே.
ஆ ஓகே
ஓகே.
இப்படி பேர் இதில் வந்து அதான் எப்படியா போடலாம் எங்கே.
ம்
அதான் டக்குன்னு புரியும் என்ன.
ஓ
புரியும். இந்த கையில் வச்சு போட்டு நெவிச்சு நெவிச்சு விட்டா சரிடா.
ஓ
ம்
சிலாக்கள் அந்த சொப்பின் வேக்குள்ள வச்சு போட்டு தெரியுமா, சின்ன ரோட்டே போட்டு போட்டு
ஆ சின்ன ரோட்டை நெய்ப்பாங்க.
ம் இது முழுவதும் போட்டால் தான் கணக்காக வரும் போலாம்.
ஓகே.
என்னடா பனங்காய் பானி வந்து கூட மாவு வந்து குறையே.
கூட மாச்சிரு.
இந்த வெள்ளை தெரியாத அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணணும்.
ம்
ம்.
அடியில் இருக்கிற மேலேயும் மேலே வைக்கிற அடியிலையும் மாற்றி மாற்றி பழஞ்சா தான் மிக்ஸ் ஆகும்.
பனங்காய் பணியாரம்
அது எல்லாருக்கும் இது கிடைக்காது.
ஓமா.
கிடைக்கவே கிடைக்காது எங்களுக்கு. அதிகமான அருளெல்லாம் கிடைக்குதாப்பா கடவுள்.
என்ன சில பேருக்கிட்ட அந்த பணங்காலாம் வசதியெல்லாம் இருக்கின்ற வளமெல்லாம் எல்லா வளமும் இருக்கும், செய்ய
செய்கிற
அதான் சரி, மா
தெரியாது.
மா.
ஆனால் செஞ்சு சாப்பிட்றதுக்கு எப்படின்னு தெரியாது.
ம் ம்.
அந்த ஓகே
மாச்சல் தானே. ஓ நிறைய பேர் செய்ய தெரியா எந்தெந்த பதத்தில் எப்படி இப்படி செய்யறேன்னு சொல்லி.
செய்ய தெரியாது, அதான் பிரச்சனை. ஆனால் பணங்க
தண்ணி விடக்கூடாமான்.
தண்ணி விடக்கூடா
அந்த பானையிலே அந்த மாவு வரணும்.
நிறுவனம்.
நல்லா மிக்ஸ் ஆகி வருது என்ன.
ம்
ஓகே.
கணக்காக இருக்கின்றது.
இப்போ கணக்கு என்ன, இப்போ புழிஞ்சு
ம்.
ம்
விடுறதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமாம். குடியாட்டி இப்படி கொஞ்சத்தை போட்டு விட்றானேம்மான். சரியா?
ஓகே ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து என்ன சொன்னோம்.
ம் ஓகே.
இங்கே பாருங்க,
ஆமாம்
ஓ
இதை நாங்கள் கொஞ்ச நேரம் மூடி வச்சோம்னு சொன்னால் இந்த அப்பச்சோட வந்து கொஞ்சம் ஊதி வரும். என்ன
உதவி வரும்.
ஆமாம்.
ஊதி வந்த பிறகு நாங்கள் வீடியோ தொடர்றோம்.
வீடியோ தொடர்றோம்.
இதை தொடருவோம்.
ஓகே
ஓகே, இப்போ வாங்க
ஊறட்டும்,
பாய்.
மூடி வைப்போம்.
மூடி வைப்போம்.
ஓகே மக்களே, நாங்கள் சொன்ன மாதிரி வந்து ரெண்டு மணி நேரம் இப்போ வச்சு நாங்கள் இதை நாங்கள் இப்போ சுட போகிறோம்.
ஆமாம்.
என்ன இனிதான் நாங்கள் பனங்காய் பண்ணி சுட போகிறோம்.
சுடப்புறமா. ஆமாம்.
அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் எண்ணெயில் அடுத்தோம்.
பொருட்கள் எல்லாம் போட்டாச்சு என்னம்மா?
பார்த்தீங்களா,
ம்.
ஆ நல்லா உதிரி பதிலா
உதிரி இருக்க மாதிரி
நல்ல உதி இருக்கு மாதிரி.
ரைட் ஆகிட்டுன்னு.
இப்போ எங்களுடைய ரதியமான கையால் எடுத்து போடுவாங்க, நான் இறக்குவேன்.
சாணம் இறக்குவா தம்பி, மீது இறக்குவான். நான் இப்போ அடுப்பில் தூக்கி ஏற்ற போகிறேன் காய்ச்ச.
ஓகே வாங்க சாச்சி வச்சு இதை போடுவோம்.
ஆமாம்
வாவ், நினைச்சு பார்த்தாலே சந்தோஷமா இருக்கு. பணம் கம்பெனியில் எப்படா சாப்பிடணும்னு சொல்லி
ஆமாம். சுடு. ஆமாம்.
அதிகம்மா என்ன கொஞ்சம் கூட தரணுமா?
தருவோம்மா. பாரியல் எல்லாம் கிடைக்கும்.
கூட இருந்து வாறுகள் இருந்து
வாரியிலிருந்து
பாரியல்
மாம்பட்டியிலிருந்து
வாம்பட்டியிலேருந்து
முழுவதும் கிடைக்கும்.
எல்லாம் கிடைக்கும்.
எல்லாம் கிடைக்கும்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா மக்களே, நம்மளோட மிது வந்து அடுப்பு மூட விட்டு தான் ஊதி ஊதியா நம்ம முகமெல்லாம் கறியா போய்க்கிறேன்.
அளவுக்கு தேவையான ஊத்த புரிஞ்சா
சனு மக்களே முகத்தில் ஹரிய பிச்சிக்கான் என்னண்டு பார்க்க இல்லைண்ணா அவருக்கா?
பார்க்கணும்.
ரதியம்மா முகத்தில் ஹரிய பிக்கா?
இங்க பாருங்க எப்படிக்காண்டு
உண்மையா ஹரிய பிக்காடா?
நான் நல்ல நித்திர ஒன்று தாரு அடுப்பு மூடி விட்டு இடப்பட்ட ஹரியில் ஆப்பி வச்சிருக்கேன் முகமில்ல.
ரதியம்மா உண்மையா ஹரிய பிக்கா? பொய்யாது.
போய் என்ன பாருங்க, நான் வீடியோ முடிச்சிட்டு காட்டுறேன்.
ஓகே
ஆமாம்
ரதியம்மா எந்த பக்கம் இருக்கீங்க நீங்கள்? சரி ஓகே, நீங்கள் அப்படி நீங்கள் நானும் ஒரு கயிறு எடுத்து என்னடா இறக்குறது தானே.
ஆமாம் எடுப்போம்மா. ஓமா தம்பி இறக்கணும்.
இந்தாங்க ரதியம்மா. ஓகே மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இனி போட போகிறோம். என்ன
அது அப்போ மாதிரி போனாலும் சரி என்னம்மா
காடுங்க ரதியம்மா, ஃபஸ்ட்டுக்கு பாப்பமே கொஞ்சம் சூடாகணும் என்ன.
சூடாகணும். சாணம் கொஞ்சம் அவதி, என்னத்துக்கு அவதி என்று தெரியா பார்ப்போம்.
கொஞ்சம் சாப்பிடுங்க இடக்கண்டு.
ஆமாம்
அதுதான் எல்லாம் உங்களுக்கு தானே அதிகமா.
ஓகே,
போடுவேனம்மா.
சுட சுட சாப்பிடணும். இதெல்லாம் ஆற வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் இன்னும் டேஸ்ட்டு.
சின்
ஆரோக்கியப்பட்டாதாம்மா நல்லா.
நல்லா இருக்கீங்களா?
ம் டேஸ்ட்டு
இஞ்சி பிளேந்தி உண்டும்
ஓ
பிச்சா.
பனங்கா பண்ணி பின்னே டைமில் சாப்பிடும். சரி ஒரு அஞ்சு எல்லாரும்
ஆனால் சின்ன நம்ம கூட சாப்பிடணுன்றீங்க, ஆனால் சாப்பிட சாப்பிட கொஞ்சம் தான் சாப்பிடுவோம்.
ஓ
நீங்கள் சாப்பிடும்.
இங்கே சின்ன சின்ன போண்டா சொல்லுவாங்க, அது வெட்டுவா.
ம்
ஓ அது இது நம்ம செய்கிறது பெருசு. அது
இது பணங்கா,
பிரட்டுமா பிரட்டுமா
ஆ
பணங்கார அதிகமாக மாங்காய் இல்லை.
அங்காலே பிரட்டுமா.
இரட்டியா?
ஓ பிரட்டும்
அது கிடையாது.
ஆ அந்த இல்லை,
உண்டா
பார்த்தா உருண்டை வரும்.
இது கொஞ்ச நேரம் தான்டா. இது
ரதிமா? இன்னும் போடலாம் தானே இதுக்குள்ளே?
ஓ போடலாம்.
போடலாம் தானே,
இங்கே பிரட்டு விடுங்களேன். போடும்.
ஆ இது பொரியல்.
இது அஞ்சாறு இதை பிரட்டுமா அது.
ஓமா
போட்டு போட இறக்கலாம்.
ஓமா ஓ
மக்களே பார்த்தீங்களா?
உருண்டை
ஐயோ
கைகவன ரதியம்மா.
ஓ அதையும் பிரட்டுமா.
நம்பி வாங்க, பனங்கா பணியத்தோட போங்க.
ஆமாம் அப்படிதான் பிரட்டும். மற்ற இது ஓ
இதான் ரதிமா. ஓகே இது கொஞ்சம் பொரியட்டு.
ஏன்டா இதை சட்டி சூடாகி தண்டா சிற ரெண்டு
பத்துனா அதை கொஞ்சம் தட்டி விடுமா அந்த அடியில் இஞ்சால இந்த அது சரி.
இதையா இது என்ன
உள்ளுக்கெல்லாம் வந்தால் அழகா அவியணும் ரதியம்மா. கறி பிடிக்கிறேனே.
அம்மா போட்ட திறக்குமா.
இறக்கிறதுமா?
ஓ இதை பிரட்டு விடுமா பக்கண்டு.
ஆ
ஓகே ஓகே மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் முதல் போட்டு இறக்கப்புறம்.
ஆமாம்
இவ்வளோ மக்களே வேலை.
பனங்கா பணியாரம் ரெடி ஆயிட்டே.
என்ன பறக்கும் பார்த்து.
ஆ
ஓகே,
நீ வேகம் ஒன்று சரி ஒன்றான்.
ஓ இது இருக்கியா?
நீ இதே இறக்கி விடா சரி.
ஆமாம்,
ஓ
ஓகே.
இனி வேலை குயிக்காக நிற்கும்.
ஓ என்ன அதிகமா?
அது அப்படித்தாம்மா பாருங்க. இப்படி
ஓகே,
நம்ம சின்ன விடணும் உள்ளவனே.
பார்த்தீங்களா மக்களை எவ்வளோ வேகமாக வேலை முடியுதுன்னு சொல்லி.
ஆமாம், பிரட்டுமா.
இல்லையா? ஆ சரி, இவ்வளோண்டா வேலை.
அவ்வளோதான் வேலை.
தான் வேலை.
தர்றேன் நம்ம எல்லாத்தையும் பொறி எடுத்தோம்னா சரி.
ஏன் அதிகமாக டக்குன்னு புரிய விடுது எப்படி அது?
அது இது மெல்லிய இதுதானேம்மா.
இரண்டாவது மாவோட வந்து பனங்கா பணியாரம் தானே கூட கொஞ்சம்
ஓ
அதை பிரட்டிடுமா.
சொப்டா இலக்கண பொரிஞ்சிடும்.
இங்கே இருக்கு.
ஓ
சரி, நான் நினைச்சேன் நம்மளோட மற்ற உருண்டையில் போல டைம் எடுக்குமோண்டு.
இல்லைம்மா, இதே பிரட்டும்.
பார்த்துட்டு எல்லாத்தையும்.
இப்போ முத போட்ட திறக்குங்கோ.
எனக்கு இதையா அதிகமாக சொல்லி சொல்லி தராங்க, நாங்கள் செய்கிறோம்.
ம்
என்ன
ஆமாம், பழத்தானே வேணும் போகிற இடத்துக்கல்ல.
ஓ
அதுதானே நாங்கள் சாப்பிட்டு காடுவோம் மக்களை எப்படிங்கன்னு சொல்லி.
ம் பிரட்டுமா? இது
ஆனால் அப்படி இருக்கு அஞ்சால இறக்கியாச்சு பாத்தியா?
ம்
அப்படித்தான்.
அல்லல்ல குறையாதுடா.
இது சொன்னு புரிஞ்சுதா அதிகமா?
ஓ வரி வருது.
புரிஞ்சுதா?
ஓ நம்ம ஒரு கொஞ்சம் தான் போடுறோம், ஊறி வருது நம்ம.
ஓ சின்னதாக தான் போகிறோம் நாங்கள், எவ்வளோ ஊதி இருக்கு பாருங்க.
போடுங்க.
ஓம்மா இங்கே இருங்க, நான் போட போகிறேன். நான் இப்போ இல்லை, நாலஞ்சு போட்டு தான் பார்க்கணும் என்ன அலுவலண்டு. அப்போ
அதிகமாக பிளேன் போடுங்க பாப்போம்.
ம் பிளேன் ஒன்று போட போகிறேன், ஏரோப்ளேன்.
ஓகே பப்படம் போட்டு வரீங்க. தட்டையா போடணும்.
பப்படம்
மாறப்பண்டா அது தட்டையா போட்டா
அப்படி போடையில
மகளே பாத்தீங்க, இது கிட்டத்தட்ட பூஞ்சி முட்டா சுடுற மாதிரி தான் கிடக்கு.
அப்படிட்டாய்
கொஞ்சம் முட்டா சுடுவோம்மா நான்.
சுடுவீங்களா?
ஓ
அது சுடுறல அதிகமா பொறிக்கிறே.
அது
அதே மாதிரி தான், இது மாதிரி தான் அதுவும்.
அது இல்லை அப்படி வருதுண்டு.
ம்
ஓகே
ம் பிரட்டுமா முறை போட்டத்தை
இல்லை அதிகமா எல்லாத்தையும் ஒரே டைமில் வரும் இரட்டுமா?
அச்சாடி ம் வெய் வருதுமா.
ஆ வெய் வருது பார்த்தீங்களா? அடிப்பத்திடும்.
ம்
கோமலா புரிஞ்சா செடி ரதியம்மா உள்ளுக்குள்ளே டக்குன்னு அமைஞ்சது என்ன?
ஆனால் சில இந்த சுடுற மாட்டாவையில் ஊற போட்டு காலையில் சுடுவாங்க.
ஓ ஓ ஓ
இது அது அப்போ இப்படி சுடுறான் லேசுமா நல்லா இருக்கிறோம்.
நாங்கள் பார்த்தீங்களா
எப்படி இந்த ஊதுதானேம்மா.
ம்
ரெண்டு மணி தான் ரதியம்மா.
ஆமாம்
பாருங்க மக்களை எப்படி கண்டு நல்லா வந்து அழகாக வந்து பொரிஞ்சு வருது.
ஆமாம் ஆமாம். இந்த
அப்படியே எங்களை சனு கொண்டு தூக்கிட்டான்.
சாணம் களை விடுங்க மக்கள்.
சனு எப்படி
இறக்க இறக்கையா.
ம்
பார்த்தீங்களா மக்களே? மக்களே பார்த்தீங்களா
ஆமாம்.
ஆ
எவ்வளோ அழகாய்க்குன்னு சொல்லி. உங்களுக்கு
நாங்கள் இப்போ அடுத்த நேரம் சின்ன சின்ன சுடு பார்க்குறோம்மா.
ஓ சின்ன சின்ன பண்ணுங்க ரதியம்மா.
சின்ன சின்ன சொல்லுவோம்.
ஆமாம்.
உங்களுக்கும் தேவைன்னு சொன்னால் நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் எங்களுடைய ரதியம்மாவின் வீடு.
ரதி அம்மாவின் வீடு. நாங்கள் அந்த எப்படின்னா அந்த பஸ்ஸில் ஓக்குல ஈக்கில ஊற்றி விற்கிற உருண்டான் செய்ய போகிறோம்.
ஆ நான் சொன்னேன் ரதியம்மா, கிராங்குளம் புதுக்குடியிருப்பு அந்த சைடில் வந்து நிறைய போடுவாங்க.
கொடுங்க. அதான் நான் சுடப்புறேன். ஈக்கில ஊற்றணும் நான் இப்போ இதை எடுத்து.
அது போலி அவர் ரெண்டாவது பணங்க போலன்னு சொல்லுவாங்கண்ணே.
ம்
ம் நல்லா இருக்கிறப்பா.
ஓகே
ஆனால் அதுக்கு வந்து கூப்பமாக தான் கூட கிடக்குறடா
சூப்பர் கூடாது.
எதுக்கு இதுக்கு?
அந்த கடையில் விற்பாங்களே.
ஓ, இது நம்ம புரசா செய்கிறதுமா, நம்ம சாப்பிட்றது செய்கிற சுய்யா.
ம்
தேங்காய் போட மாட்டாங்க ஐயே.
சனுடைய விழுங்குது. ஐயோ
திரட்டுமா
திருடா ரதியம்மா
ஓ, கொஞ்சம் கொஞ்சம் விட்டது அனிமா பார்த்துல பெருசா வந்துட்டு. இப்போ நான் எப்படி விடுறேன்?
எனக்கு சின்ன தான் ராஜா விருப்பம், பெருசா விட சின்ன தான் விருப்பம்.
ஓ,
எப்படி சனு?
ம்
அடுத்த இடத்துல சின்ன விட்டு பார்ப்போம். நம்ம தண்ணியை விட இல்லை நம்ம.
ஓ மக்களே, உங்களுக்கு வேணுமென்னு சொன்னால் நீங்கள் வாங்க எங்களிடம்.
ஓமா
நான் இறக்கி போட்டு ஒன்று சேஞ்ச் பண்ணி பார்க்குறேன் ரதியம்மா.
ஓமா, இனி இறக்குவோம்.
இறக்க ரதியம்மா சனு இறக்குமா
ஓ
இன்னும் கொஞ்சம் வேட்டும் போல நடக்குண்ணே.
வேட்டுனே.
ஆ வரட்டும்.
கலர் கொஞ்சம் வரல.
ம்
ஆ வரட்டும்.
ஓகே வாங்க இறக்குவோம். மக்களே, உங்களுக்காக தான் நாங்கள் இதெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு காட்டுறோம். என்ன சொன்னோம்,
ம்
ஓமா
நீங்கள் பார்க்கணும், நீங்கள் பார்த்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தரணும்னு நம்பிக்கையில் நாங்கள் இவ்வளோ செய்கிறோம் மக்களே.
இனி நீங்கள் இப்போ விரத டைம் இல்லை, இனி தீபாவளி எல்லாம் வருது, பணம் பழம் கிடைச்சா உங்களோட வீட்டு வழியை செஞ்சு பார்க்கலாம்.
ஓ மற்றது எங்களோட வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க.
ஓமா
ஓகே.
அப்போ தான் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் அமையும். என்ன தெரியுமா?
ஓமா.
ஓகே, காட்டுங்க மீது அப்படியே தூக்கி எல்லாத்தையும்.
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா மக்களே. அப்போ சனு தனியாக பிடிங்க சொல்கிறேன், சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓம்
ஐயோ
சுட சுட சாப்பிடக்கூடாது, கீழே இருக்கிற சாப்பிடுங்க. ஆறுனா தான் டேஸ்ட்.
அதான்டா இங்கே ஒன்று எடுத்து வச்சேன் நான் ஆறட்டு வண்டி.
புடியா பிடிச்சிக்கு பிடிச்சிக்கு
சுடுதா
சும்மா
நல்லா இருக்கியாம்மா?
எப்படி?
வேற லெவலில் கொண்டு சாப்பிடுவாங்க.
நான் கலாடுது சாப்பிட்டு தானும் கொண்டு சாப்பிடுது.
இல்லை ரதியம்மா, நான் சாப்பிட்டது எடுக்கக்குள்ள தான் கீழே கொண்டு விழுந்து ரதியம்.
தானும் சாப்பிட்டது என்ன கிடக்கு.
அது வலிக்குது என்ன தானே
ஆமாம்
சனு வந்து எனக்கு தெரியும் அடுத்த ஒரு மக்களே, அது விழுந்தது.
விழுந்தது.
கண்பட்டது.
ஓ அது மட்டும் இல்லை மக்கள் நான் இருக்கிறேன்.
ஓ
ஓ இந்த அது இருக்குது.
அதுக்கப்புறம் நாங்கள் செய்யலாம். நாங்கள்
மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே வந்து ம் பனங்காபாணி சுடுற முறை வந்து இதுதான்.
ஆமாம் இது நிரம்பிது எங்களுக்கு ஏனோ. ஆமாம் சுட்டு சாப்பிட்டு.
அப்படியே சொல்லிக்கொண்டு நாங்களும் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம்.
ஆமாம்
உண்மையிலேயே வேற அளவு டேஸ்ட் ஆகிங்க மக்களே. அப்படியே சொல்லிக்கொண்டு நாங்களும் ரதியம்மாவுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு வீடியோ முடிச்சு கொள்வோம்.
ஆமாம்
ஏன் ரதியம்மா?
நன்றி.
எங்கட ரதியம்மா வந்து எங்களுக்கும் செஞ்சு தராமல் உங்களுக்கும் செஞ்சு தராங்க பார்த்தீங்களா?
ம்
அதுதான் ரதியம்மா.
ஆனால் ச உங்களுக்கு உங்களுக்கு அந்த பேரில் சாப்பிட்றோம். இது பார்த்தீங்களா மக்கள்?
இது அது எனக்கு இந்த நான் சாப்பிட்றேன் பாருங்க.
பொய் மக்கள் சொல்கிறதெல்லாம்.
அப்படி இல்லை, நான் சாப்பிடா நீங்கள் சாப்பிட மாதிரி. சரியா மக்களே?
ஆமாம்
அப்படியா?
ஓகே, அப்படியே சொல்லிக் கொடு நாங்களும் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். உண்மையிலேயே எங்களுடைய காணொலி பிடிச்சிருந்தா காணொலி பற்றிய பதிவுகளை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி
போடக்கூடிய உங்கள் காணொலியில் நாங்கள் பகிர்ந்து கொள்ளுவோம், முடிச்சு கொள்வோம்.
வீடியோ முடிச்சு கொள்ளலாம்.
பாய்.
பாய்.